ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோயிலுக்கு மேலே எஞ்சி படிக்க வந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலை புடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து ஃப்ரெண்ட்ஸ் சப்பல் விட்டுட்டு போயிட்டேன்.
ஹாய்
அப்புறம் என்ன சூப்பர் பேர்ட் இவன் வந்து சூப்பராக பிடிச்சான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பாட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் போய் பிடிச்சான். இது இங்கே டு அந்த போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ரக்கான்னு. இதோட வா இதோட மூக்க வாச்சி வாயை பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது. இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சான். அந்த அந்த கார்னரில் போய் அது வந்து சிக்கிக்கிச்சு. நான் அப்படியே இதை இந்த ரெக்கையை பிடிச்சி நான் அதை கத்துச்சு. அதுதான் பாட்டி இந்த கழுத்தை பிடி, அப்போதான் நல்லாயிருக்கும், அதை வந்து கத்தாது அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் இவன் கழுத்தை பிடிச்சி எடுத்துட்டு வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதான் வாயை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக இருக்குது. இது வந்து மயில் மாதிரி பறக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ரெக்கை இருக்குன்னு பாருங்களேன். இங்கே டு போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் போகும்போது இந்த சைட் கூப்பிட்டு வந்துட்டோம், உள்ளார தூக்கிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெக்கையெல்லாம் அப்படியே பறக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பேர் தான் மணிலா வாத்து. இன்னொன்று மணிலா வாத்து ஃப்ரெண்ட்ஸ். அது நான் அந்த நான் நைட்டுக்கு பிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much.
Bye friends, wish you all.
Wish you all.
ஏய், வீடியோ பார்க்க, ஃபோட்டோ பார்க்கலாம். பிச்சு பிச்சுக்கிற பிச்சுக்கிற.